என்னங்க இது, ஃப்ரிட்ஜில் ஒரு வாட்டர் பாட்டில் கூட இல்லை?
அப்பப்பப்பா, காலையில இருந்து உன்னோட ஒரே ரோதனை தான். இது இல்ல அது இல்ல, இது சரியில்லை அது சரியில்லைன்னுட்டு நய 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 நயன்னு சொல்லிக்கிட்டே இருக்கியே. என்னதான் வேணும் உனக்கு? அப்பா தொல்லையா இருக்கு உன்னோட. கேட்டதையே மறுபடியும் மறுபடியும் வேற இதுல கேட்டுக்கிட்டு இருக்க. என்ன பண்றது?
எப்படிங்க என்னால் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக முடியும்? கல்யாணம் ஆன புதுசுல நம்ம அமெரிக்கா போயிட்டு ரொம்ப வருஷம் கழிச்சு தான் வந்திருக்கோம். ஆ, நானும் என் அம்மா வீட்டுக்கு போயே ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ என் தங்கச்சி வந்தா எல்லா சௌகரியத்தையும் நான் பண்ணி தரணும்ல
உன் தங்கச்சி வந்ததுக்கு அப்புறம் உன்னோட தங்கச்சிய மகாராணி மாதிரி தாங்கிக்கோ
அப்படின்னு பாஸ்கர் கீதா சொல்ல சொல்ல எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு ஃப்ரிட்ஜில் எல்லா வாட்டர்லையும் வச்சா கீதா. கொஞ்ச நேரம் கழிச்சு பாஸ்கரும் கீதாவும் இருந்தபோது வீட்டோட காலிங் பெல் அடிச்சுது.
உன் தங்கச்சி தான் வந்திருப்பான்னு நினைக்கிறேன், போய் பாரு.
சந்தோஷமா போய் கதவை திறந்தா கீதா. அப்பதான் கீதாவோட தங்கச்சி வாணி கையில பேக்கோட ரொம்ப சோகமா வந்து அங்க நின்னுக்கிட்டு இருந்தா. அப்பப்பப்பா, எப்படிதான் இந்த ஊர்ல இருக்கீங்களோக்கா? ஐயோ, வெயிலா இது இப்படி எரியுதே. வீட்டுக்குள்ள வந்தா கூட இப்படி இருக்கே, என்னக்கா இதெல்லாம்? ஏ, எதுக்கு நீ வேற நடந்து வந்திருக்க? அங்கதான் லிஃப்ட் இருக்குல்ல. ஐயோ, லிஃப்டா? அப்புறம் நான் லிஃப்ட்ல ஏறணும்னு பாதியிலே நின்றுடுச்சுன்னா என்ன பண்றது? ஐயோ, இவ்வளோலாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சரி இரு, தண்ணி எடுத்துட்டு வரேன் அப்படி சொல்லிட்டு கீதா கிச்சனுக்குள்ள போயிட்டா. அப்பதான் பாஸ்கர் ஒரு பக்கெட்ல இருக்க தண்ணி எல்லாத்தையும் கீழே ஊத்திட்டு இருந்தாரு. அதை பார்த்த வாணி, மாமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லா தண்ணியும் கீழே ஊத்திட்டீங்களே என்ன
குளிக்கலான்னு வந்தேம்மா, பக்கெட்ல ஒரே முடியா இருந்தது, அதான் கீழே ஊத்துறேன்
அப்படின்னு பாஸ்கர் சொன்னதோ வாணி ரொம்ப ஆச்சரியப்பட்டு, என்னது முடி இருக்குன்றதுக்காக எல்லா தண்ணியும் கீழே ஊத்துருவீங்களா மாமா?
இதுல என்ன இருக்கு, தண்ணி மறுபடியும் புடிச்சுக்கிட்டா போச்சு. இந்த அபார்ட்மெண்ட்ல வாட்டர் ப்ராப்ளமே இல்ல வாணி. அப்படியே வந்தாலும் காசு கொடுத்தா வாட்டர் லாரி வந்து எல்லா வேலையும் பண்ணும்.
அதுக்காக இவ்ளோ தண்ணி வேஸ்ட் பண்ணுவீங்களா மாமா? அப்பதான் கீதா ஃப்ரிட்ஜ்ல இருந்து சில்லுன்னு இருக்க பாட்டில் எடுத்துட்டு வந்து வாணி கிட்ட கொடுத்தா. அத வாணி வாங்கி, அப்பா அக்கா இவ்ளோ சில்லுன்னா தண்ணி எடுத்துட்டு வருவ? ஐயோ ரொம்ப சில்லுனா இருக்கு, நான் பார்க்கவே இல்லை. ஆமா இந்த வெயில் காலத்துல இவ்ளோ கூட சில்லுன்னு தண்ணி குடிக்கலன்னா எப்படி அப்படின்னு கீதா அந்த தண்ணி பாட்டில எடுத்துட்டு போயிட்டு அதுல இருக்க தண்ணிய சிங்கில ஊத்துனா. அதை பார்த்த வாணி, அக்கா என்னக்கா இதெல்லாம்? நீதானே வாணி சொன்ன தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்குன்னுட்டு. பாதி வாட்டரை எடுத்து கீழே ஊத்திட்டு மீதியில ஹாட் வாட்டர் ஊத்த வேண்டியதா. அதுக்காக எல்லா தண்ணியும் கீழே ஊத்துவியா என்ன? இன்னொன்னு ஒரு பாட்டில ஊத்தி வச்சிருக்கலாம்ல.
அடி போடி, இது என்ன தங்கமா என்ன பத்திரமா எடுத்து வைக்க, தண்ணி தானே, சரி விடு. சாயந்தரம் நம்ம ஒரு புது இடத்துக்கு போலாம், நீ அதை பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுவ. அப்படி கீதா வாணி ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நிறைய கதைகள் எல்லாம் பேசி உட்காந்துட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கீதா, வாணி ரெடி ஆயிட்டியா? லேட் ஆகுது, சீக்கிரம் வா. ஆ அக்கா இதோ வந்துட்டேன்க்கா அப்படின்னுட்டு வாணி நல்லா தலையெல்லாம் வாரிட்டு ரெடியாகி வெளியே வந்தா. கீதாவும் வாணியும் நின்றுக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் பாஸ்கர் காரை வாஷ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அதை பார்த்த கீதா வாணி கிட்ட, ஹா அப்பா ஆரம்பிச்சிட்டிங்களா மறுபடியும் காரை வாஷ் பண்றதுக்கு? வாணி உங்க மாமா ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை இப்படிதான் காரை வாஷ் பண்ணுவாரு.
கீதா, உனக்கு தெரியும்ல, கார் மேல சின்னதா ஒரு ஸ்கிராட்ச் விழுந்தாலும் எனக்கு பிடிக்காதுன்னு.
ஆ சரி சரி வாங்க கிளம்பலாம். அப்ப மூணு பேரும் சேர்ந்து ஒரு புது இடத்துக்கு போனாங்க. எங்கக்கா வந்திருக்கோம் நம்ம? அது சர்ப்ரைஸ் அப்படின்னு கீதா வாணி ஒரு பெரிய பங்களாக்கு கூட்டிட்டு போனா. அங்க பெரிய ஸ்விம்மிங் பூல் ஒண்ணு இருந்தது. அந்த ஸ்விம்மிங் பூலை பார்த்த கீதா வாணி கிட்ட, பாத்தியா வாணி, இது இந்த சிட்டிலே இருக்க பெரிய ஸ்விம்மிங் பூல். நம்மளாம் சின்ன வயசுல நதியில நீராடுவோல, அது மாதிரிதான் இங்க. அப்படி அவ்வளோ பெரிய ஸ்விம்மிங் பூல்ல எல்லாரும் குளிச்சிட்டு இருக்கத பார்த்து வாணி ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டா. அக்கா சரி வா, இன்னும் ஏன் தாமதிக்கணும், போய் விளையாடலாம். இரு இரு வாணி, இப்பதானே எல்லாரும் அந்த ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சிட்டு இருக்காங்க, நம்மளும் அதே ஸ்விம்மிங் பூல்ல போனா எப்படி? இப்ப நம்ம போக வேண்டாமா போ? வாணி அவசரப்படாத, இப்போ இந்த தண்ணி எல்லாத்தையும் மாத்துவாங்க, அப்ப போலாம். வாணி பார்த்துக்கிட்டு இருக்கும் போது ஸ்விம்மிங் பூல்ல இருக்க வாட்டர் எல்லாம் ஒரு பைப் மூலியமா வெளியே போகி நிமிஷத்துலேயே புது வாட்டர் எல்லாம் அங்க ஃபுல்லாக ஆரம்பிச்சுது. அதை பார்த்த வாணி, அக்கா இப்ப அந்த தண்ணி எல்லாம் எங்கக்கா போச்சு? அது டிரைனேஜ்க்கு தான் போகும். என்னது, அப்போ எல்லா தண்ணியும் வேஸ்ட் ஆக போதா? ஆமா ஆமா, நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், நீ என்ன தண்ணி வேஸ்ட் ஆயிடும் தண்ணி வேஸ்ட் ஆயிடும்னு அதுலயே கவனத்தை செலுத்துற. வா போய் ஸ்விம் பண்ணலாம். இல்லக்கா நான் வரல, தெரிஞ்சே இவ்ளோ தண்ணிய வேஸ்ட் ஆக்குறது எனக்கு பிடிக்காது அப்படின்னுட்டு வாணி சொல்லிட்டு போய் காருக்குள்ள உட்காந்துட்டா. இதை பார்த்த பாஸ்கருக்கும் கீதாக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல. கொஞ்ச நாள்லயே வாணியால அந்த வீட்டுல இருக்கவே முடியல. அக்கா நான் ஊருக்கு கிளம்புறேன், என்னால இனிமேல் இங்க இருக்க முடியாது. என்னதான் அதுக்குள்ள ஊருக்கு கிளம்புறியா? சரி நானும் உன் கூட ஊருக்கு வரேன், இது வெயில் காலம் தானே, எனக்கும் ஊரெல்லாம் சுத்தி பார்க்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு பாஸ்கர் கீதா வாணி மூணு பேரும் கீதா வாணியோட ஊரான வீராபுரத்துக்கு போனாங்க கார்ல. அங்க பார்த்தா அந்த ஊர்ல நிறைய பேரு தண்ணிய பானையில தலை மேல வச்சுக்கிட்டு நடந்து போனாங்க.
ஆமா வாணி, ஊர்ல இருக்க எல்லாரும் தண்ணிய பானை மேல வச்சு எங்க போயிட்டு இருக்காங்க?
அதுவா மாமா, இது வெயில் காலம்ல குடிக்கிறதுக்கு குளிக்கிறதுக்கு தண்ணி எல்லாம் வெளியே ஊருக்கு வெளியே இருக்க கிணத்துல இருந்து எடுத்துட்டு வருவாங்க. What, after all ஒரு வாட்டருக்காக ஊருக்கு வெளியே போய் எடுத்துட்டு வரணுமா அப்படி சொல்லிட்டு கீதாவும் பாஸ்கரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வாணி எதுவும் பேசாம அமைதியா இருந்தா.
சரி வாணி, அதெல்லாம் இருக்கட்டும் விடு. ஆமா, என்ன டேப் கூட சரியா இல்லை இங்க? அப்படியெல்லாம் இல்லாம எப்படி இந்த ஊர்ல நீங்கெல்லாம் இருக்கீங்க? இப்ப எப்படி நான் குளிக்கிறது அப்படின்னு கீதா சொன்னோன்னா வாணி ஒரு பக்கெட் தண்ணி எடுத்துட்டு வந்து பாத்ரூம்ல வச்சா. அதை பார்த்த கீதா, வாணி இவ்வளவுதான் தண்ணியா? இது என் கை கால் அலம்புறதுக்கே பத்தாது, இதுலயா நான் குளிக்கணும்? அக்கா, இது கிராமம். இந்த ஊர்ல எல்லாரும் ஒரு தடவை தான் குளிக்கிறோம், அதுவும் ஒரே பக்கெட் தண்ணியில தான். இது ஒன்றும் சிட்டி கிடையாது, அப்பப்ப தண்ணிய வேஸ்ட் பண்றதுக்கு அப்படின்னு வாணி சொன்னதும் கீதாக்கும் ஒரு மாதிரி தான் இருந்தது. வேற வழி இல்லாதனால அந்த ஒரு பக்கெட் தண்ணியிலே குளிச்சு முடிச்சா கீதா. அடுத்த நாள்ல ஊர்ல இருக்க எல்லாரும் சேர்ந்து அவங்க கிராம தேவதைய வழிபட்டாங்க.
அம்மா கங்கம்மா தாயே, இந்த ஊர்ல தண்ணி பிரச்சனை இருக்கு, அது உனக்கு தெரியும். குடிக்க குளிக்கவே தண்ணி பத்த மாட்டேங்குது. இப்ப விவசாயம் பண்றதுக்கும் எங்களுக்கு தண்ணி பத்தல. சூரியன் எல்லா தண்ணியும் குடிச்சிட்டான் தாயே, எங்களுக்கு மழை வரவைங்க.
அப்படின்னு எல்லாரும் வேண்டுனாங்க. வாட் வாணி, இந்த ஊர்ல தண்ணி குடிக்கிறதுக்கு கூட தண்ணி இல்லையா? ஆமாக்கா, இங்க இதான் நிலைமையே. அங்க சிட்டில நீங்க காசு கொடுத்தா வாட்டர் டேங்க் வந்து உங்களுக்கு தண்ணி எல்லாம் கொடுத்துரும். அந்த வசதி கூட இங்கெல்லாம் இல்ல. அதனாலதான் சிக்கனமா தண்ணிய பயன்படுத்துறோம். அதுக்கப்புறம் வாணி கீதா பாஸ்கரை கூட்டி ஊர் முழுக்க சுத்தி காட்டி அவங்க ஊர்ல எவ்வளவு தண்ணி கஷ்டம் இருக்குன்றதை எடுத்து சொன்னா. அக்கா, அங்க சிட்டில நீ பாதி தண்ணிய ஐஸ் வாட்டர் தேவையில்லைன்னு கீழே ஊத்துன. ஆனா அந்த பாதி தண்ணி குடிக்க நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா? மாமா, உங்களுக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை காரை வாஷ் பண்ணனா ஆஹா சரிப்பட்டே வராது. ஆனா அந்த ரெண்டு நாள் நீங்க யூஸ் பண்ற தண்ணிய எங்களுக்கு கிடைச்சு நாங்க வயிறார குடிக்க மாட்டோமான்னு நினைப்போம் அப்படின்னு வாணி அவங்க படுற எல்லா கஷ்டத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்பதான் கீதாக்கு அவ இவ்வளவு நாள் எவ்வளவு தண்ணி வேஸ்ட் பண்ணிருக்கான்றது புரிஞ்சுது. வாணி, இப்பதாண்டி புரியுது நீ ஏன் எங்க மேல கோவப்பட்டன்னுட்டு. உன் கோவம் நியாயம்தான். இவ்வளோ நாள் நாங்க தண்ணி வேஸ்ட் பண்ணிட்டோம். இனி அதை கஷ்டப்படுற ஊருக்கு அந்த காசை வச்சு உதவி செய்றோம் அப்படின்னுட்டு கீதாவும் பாஸ்கரும் எப்படியெல்லாம் இனிமேல் தண்ணியை சிக்கனமா பயன்படுத்தணுன்றதை கத்துக்கிட்டாங்க. அவங்க சம்பாதிக்கிறதுல நிறைய ஊருக்கு தண்ணி வர வச்சு ஏற்பாடுகளை செஞ்சு உதவி செஞ்சாங்க. ஒரு ஊர்ல ரெண்டு அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல தான் இருந்தாங்க. ஒருத்தி பேரு ஹாசினி. எப்பயும் ஹாசினியோட வேலை சமைக்கிறது, சாப்பிடுறது, நல்லா ருசி அரிசியா சாப்பிடுறதுன்னு. வெண்ணிலா மட்டும் சின்னதா ஒரு வேலைக்கு போயிட்டு வர வருமானத்துல குடும்பத்தோட எல்லா பொறுப்பையும் ஏத்துக்கிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு வெண்ணிலா அவசர அவசரமா வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தா. அம்மா, எனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு, கொஞ்சம் சீக்கிரமா டிஃபன் பரிமாறியா? அப்ப வெண்ணிலாவோட அம்மாவான சுமா, ஆ தோ வரேன் வெண்ணிலா இவங்க பேசிக்கிட்டு இருந்தத பெட்ரூம்ல இருந்து கேட்ட ஹாசினி, அம்மா எனக்கு கூட பயங்கரமா பசிக்குது, டிஃபனை ரூம்க்கு கொண்டு வரியா? வெண்ணிலா ஆபீஸ்க்கு கிளம்புறா, ஒரு வேலையும் செய்யாம சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குற உனக்கு டிஃபனை நான் வந்து பெட்ல கொண்டு வந்து கொடுக்கணுமா? அம்மா ஏமா காலையிலே சுப்பிரபாதத்தை ஆரம்பிக்கிற? ஆரம்பிச்சிட்டீங்களா ரெண்டு பேரும்? ஐயோ இங்க இருக்க கூடாது, நான் கிளம்புறேன் அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அதுக்கப்புறம் சும்மா மட்டும் ஹாசினிய திட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஹாசினி, இந்த வீட்ல உங்க அப்பா இல்ல, வீட்டுக்கு பெரிய பொண்ணு நீதான், எல்லா பொறுப்பையும் நீதான் ஏத்துக்கணும். அம்மா எனக்கு வேலைக்கு போறதெல்லாம் பிடிக்கலம்மா. அது சரி, வேலைக்கு போல, வேலைக்கு போறவங்களுக்காவது கூட மாட உதவி செய்யலாம்ல, அதுவும் இல்லனா எப்படி? அம்மா எனக்கு வேலை செய்யவே இஷ்டம் இல்லைன்ற, அப்பப்பப்பா நான் போய் தூங்குறப்போமா அப்படி சொல்லிட்டு தூங்க போனா ஹாசினி. ஹாசினி இப்படி நடந்துக்கிறத நினைச்சு சும்மா வருத்தப்பட்டாங்க. ஒரு நாளைக்கு ஆபீஸ்ல இருந்து வந்தா வெண்ணிலா. அப்பாங்க, ஆமாடி வெண்ணிலா, வீட்ல மல்லிகை சாமான் எல்லாம் காலி ஆயிடுச்சுமா, வீட்டு செலவுக்கு கூட கொஞ்சம் காசு வேணும். அம்மா இப்பதானே மல்லிகை சாமான் எல்லாம் வாங்கி போட்டேன், அதுக்குள்ளேயாம்மா காலி ஆயிடுச்சு? ஆமாமா காலி ஆயிடுச்சு. அது உன் அக்கா. அக்காவா? அக்காக்கு என்னம்மா, மூணு பேரும் ஒரு மாசம் சாப்பிட வேண்டிய சாப்பாடு ஒரே வாரத்துல காலியா அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் ஹாசினி வெளியே இருந்து பிரியாணி வாங்கிட்டு வந்தா. ஹாசினி, கையில என்ன அது கவரு? அம்மா பிரியாணிமா, வேற என்ன வாங்கிட்டு வர போறேன்? இப்பதானடி சாப்பிட்டு முடிச்ச, அதுக்குள்ள என்ன பிரியாணி? எனக்கு சாப்பிடணும் போல இருக்குமா. எவ்ளோ தாண்டி சாப்பிடுவ? இவ சம்பாதிக்கிற மொத்த காசும் உனக்கு சாப்பாடு வாங்கி போட்டே சரியாகுது. என்னம்மா நீ, எனக்கு பசிக்குது நான் சாப்பிடுறேன், அது என்னம்மா எப்ப பார்த்தாலும் காசு காசுன்னு ரொம்ப கஞ்சத்தனம் பண்றீங்க? அக்கா, அளவுக்கு மீறி சாப்பிடுறது உடம்புக்கு ஆரோக்கியம் கிடையாது. அப்பப்பப்பா ஆரம்பிச்சிட்டீங்களா உங்களோட சுப்பிரபாதத்தை? என்னோட வாயி என்னோட வயிறு ஏன் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு போனா ஹாசினி. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் பேசாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் பக்கத்து வீட்டு கவிதா அவங்க வீட்டுக்கு இவங்க எல்லாரையும் சாப்பிட கூப்பிட்டு இருந்தாங்க. இவங்க எல்லாரும் அங்க போனாங்க. அடடே வாங்க வாங்க, இன்னைக்கு எங்களோட கல்யாண நாள், அதனால்தான் எல்லாருக்கும் சாப்பாடு போடணும்னு நினைச்சோம். சொல்லவே இல்ல Kavitha, happy wedding anniversary. Happy wedding anniversary aunty. ரொம்ப தேங்க்ஸ்மா. சரி சரி வாங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு வந்தவங்களுக்கு சாப்பாடு பரிமாறினாங்க கவிதா. அவங்க சமைச்சது சூப்பரா இருக்குன்னுட்டு இன்னும் வைங்க இன்னும் வைங்கன்னு ஹாசினியே எல்லாத்தையும் காலி பண்ணா. ஹாசினி பார்த்து சாப்பிடு, இது நம்ம வீடு இல்ல. அக்கா பரவாயில்லக்கா, சாப்பிட விடுங்க அவளை அப்படின்னுட்டு அவளே மொத்தத்தையும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா ஹாசினி. அப்பதான் பக்கத்து வீட்டு சந்துரு வீட்டுக்கு வந்திருந்தாரு சாப்பிடுறதுக்கு. ஆ வாங்க சந்துரு அண்ணே, வாங்க வந்து உட்காருங்க.
அடடே, என்ன சாப்பாடு இன்னைக்கு?
பத்து நிமிஷம் கொடுங்க, இப்பவே புதுசா சாப்பாடு வச்சிடுறேன், ஏதோ தப்பா நினைச்சுக்காதீங்க, உட்காருங்கண்ணே.
ஏமா என்ன ஆச்சு? உங்க சித்தி யாரோ வந்து உனக்கு உதவி செய்வாங்கன்னு சொன்னியே, வரலையா அவங்க?
அது அது வந்து சமைச்சு எல்லாமே காலி ஆயிடுச்சு, அதான்.
அதுக்குள்ள எல்லாம் காலி ஆயிடுச்சா? அது எப்படிமா?
அப்படி பேசிக்கிட்டே சந்துரு ஹாசினி அங்க சாப்பிட்டுட்டு இருந்தா பார்த்தாரு. அவருக்கு ஹாசினிய பத்தி நல்லாவே தெரியும்.
அடடா, இந்த பொண்ணு இங்க வந்துட்டாளா? இந்த பொண்ணு இங்க வந்தா நமக்கு என்ன கிடைக்க போகுது? அவளே சாப்பிட்டு முடிச்சிருவா.
அட பரவாயில்லன்னு சாப்பிட்டு போட்டு விடுங்க.
என்னம்மா நீனு இப்படி எல்லாம் சொல்ற? அந்த பொண்ணை பத்தி தெரியும்ல, வீட்லயே சாக்கி போட்டா சாப்பிட்டே முடிச்சிருவா, ஒரே வாரத்துல காலி பண்ணிடுவா.
அப்படின்னுட்டு வெண்ணிலாவும் சும்மாவும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ஹாசினி மட்டும் அங்க சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. என்ன ஹாசினி நீனு, உன்னால தலைய கூட காட்ட முடியல வெளியே. ஆமாக்கா, எல்லாரும் உன்னை அப்படி சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் கவலையா இருக்கு. ஆமா ஹாசினி, உன் நல்லதுக்கு தான் சொல்றோம். ஆமா, எதுக்கு தான் உனக்கு இப்படி பசிக்குதுன்னே தெரியல. என்னவோமா, எனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? ஆனா நல்லா பசிக்குது, நான் என்னம்மா பண்ணுவேன்? வெண்ணிலாவை மட்டும் யாரும் எதுவும் சொல்லல. அவ என்ன உன்ன மாதிரியா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க? அப்பப்பப்பா, எதுவும் சொல்லாதம்மா, எனக்கு நல்லா தூக்கம் வருது, நான் தூங்குறேன் அப்படி சொல்லிட்டு போய் உள்ள தூங்கிட்டா ஹாசினி. வெண்ணிலாவும் அவங்க அம்மாவும் மட்டும் அவளை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு ஆபீஸ் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெண்ணிலா வீட்டுக்கு வந்தா. சும்மா கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஹாசினி மட்டும் டிவி பார்த்துக்கிட்டே என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தா. அம்மா, அப்பா ஆபீஸ்ல நிறைய வேலைமா, வந்துட்டேன். அம்மா தண்ணி இல்லையா என்ன வீட்ல? ஆமா வெண்ணிலா, தண்ணி எல்லாம் காலி ஆயிடுச்சு. தண்ணி புடிச்சிட்டு வந்து வைக்கிறதோ அக்காவோட வேலை. அவ எங்க செய்யறா? டிவி முன்னாடி உட்காந்துக்கிட்டு இருக்கா. என்னம்மா இவ தினமும் இப்படிதான் இருக்கா? நம்ம மட்டும் என்ன பண்ண போறோம் வெண்ணிலா, சொல்லி சொல்லி அழுத்துதான் போச்சு. அம்மா, அவ என்னோட பெரியவன்ற கொஞ்சமாவது பொறுப்பு இருக்காமா? எல்லா பொறுப்பையும் நானே ஏத்துக்கிட்டு ரொம்ப சுமையா இருக்குமா, அவளும் வேலை செய்யணும்ல. ஆ ஆமாமா, உண்மைதான் அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது அதை கேட்டுட்டு ஹாசினி அங்கிருந்து உள்ள வந்தா. ஐயோ ஆரம்பிச்சிட்டீங்களா? நான் அப்புறமா போய் தண்ணி புடிச்சிட்டு வரேன். அக்கா போதுங்கா, தினமும் உன்னோட ஒரே ரோதனையா போச்சு. ஒரு வேலையும் வீட்டுல செய்ய மாட்டேங்கிற. நானாவது ஆபீஸ் போயிட்டு வரேன், எல்லாருக்கும் உதவி செய்யலாம் இல்லக்கா? ஓஹோ, இப்ப நான் வேலை செய்யலைன்னா என்ன வீடு நடக்க போறது இல்லையா என்ன? இதெல்லாம் அப்புறம் பாத்துக்கிறேன், எனக்கு பசிக்குது. ஹாசினி, உனக்கு சாப்பிடுறது தூங்குறது தவிர எதுவும் தெரியாதா? நீயும் தானே வீட்ல இருக்க, வீட நீயும் தானே பாத்துக்கணும். அம்மா, அதான் நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்களே வீடு பாத்துக்கிறதுக்கு. என்னோட நேரம் வரும்போது நான் பாத்துக்கிறேன். என்ன ஹாசினி இது, நாளைக்கு உனக்கு கல்யாணம் ஆகி மாமியார் வீட்டுக்கு போவ, அங்க கூட இததான் பண்ணுவியா? என்னது கல்யாணமா? கல்யாணமும் வேண்டாம் எதுவும் வேண்டாம், நான் இங்கேயே நிம்மதியா இருக்கேன்.
என்ன ஹாசினி இது, கொஞ்சம் உன் வயசுக்கு தகுந்தது போல பேச ஆரம்பி அப்படின்னு அவங்க சொன்னதும் ஹாசினி எதுவும் பேசாம அவ ரூம்குள்ள போயிட்டா. அதுக்கப்புறம் சுமாவும் அப்புறம் வெண்ணிலாவும் உட்காந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அம்மா, அக்கா இப்படியே இருந்தா எப்படிம்மா? வீட்டு மல்லிகை சாமான் காலி ஆயிட்டே இருக்கு. எனக்கு வர சம்பளத்தை வச்சு என்னால முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யறேன். எனக்கும் அதை நினைச்சு கவலையாதான் இருக்கு வெண்ணிலா. அவள் அதை புரிஞ்சு இதெல்லாம் நடந்துக்கணுமா? இப்ப அவளை எப்படிமா திருத்த முடியும்? காலம் கடந்து போச்சு. நாலு பேர் நாலு விதமா தான் பேசுவாங்க. ஆமா வெண்ணிலா, எனக்கு கூட கவலையாதான் இருக்கு. என்ன பண்றது ஏது பண்றதுனே புரியலமா. அம்மா, இப்படி யோசிச்சோன்னா எதுவும் நடக்காது. எப்படியாவது அக்காவை மாத்தணும், முயற்சி செய்வோம். இப்ப நீ இத பத்தி யோசிக்காம நிம்மதியா தூங்கு, நான் ஏதாவது யோசிக்கிறேன். அதுக்கு அடுத்த நாள் காலையில ஹாசினி குளிக்க போலான்னு போகும்போது வழுக்கி பாத்ரூம்ல விழுந்துட்டா. பயங்கரமா அடிபட்டுடுச்சு அவளுக்கு. ஹாசினிய வெண்ணிலாவும் சுமாவும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க. டாக்டர் அவளை செக் பண்ணிட்டு,
ஹாசினியோட உடம்பு கொஞ்சம் சரியில்லை. அதிகமா சாப்பிட்டதுனால அவளுக்கு ஜீரண சக்தி இல்லாம இருக்கு. கொஞ்சம் ஒழுங்கா ப்ராப்பர் டயட் ஃபாலோ பண்ணாதான் அவளால இனிமேல் நல்லா இருக்க முடியுங்க. அதுக்காக அவ கஷ்டப்பட்டு நிறைய ஃபாலோ பண்ணும்.
இப்ப நாங்க என்ன பண்றது டாக்டர்?
இங்க பாருங்க, இனிமேல் உங்க பொண்ண கம்மியா சாப்பிட சொல்லுங்க. டயட்டோட சாப்பிடுங்க, நல்லா வேலை செய்ய சொல்லுங்க.
சரிங்க டாக்டர் ஐயா, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு டாக்டர் கிட்ட சொன்னாங்க சுமாவும் வெண்ணிலாவும். அதுக்கப்புறமா டாக்டர் அங்கிருந்து போயிட்டாரு. ஹாசினிக்கு அப்பதான் அவ செஞ்ச எல்லா தப்புமே புரியுது. சுமாவும் வெண்ணிலாவும் கவலைப்படுறத புரிஞ்சுக்கிட்டா ஹாசினி. அப்ப அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் இப்படி பேசினா. அம்மா, வெண்ணிலா, ரெண்டு பேரும் என்ன மன்னிச்சிருங்க. இவ்வளோ நாள் நான் உங்களுக்கு பாரமா இருந்துட்டேன். என்னால தானே உங்களுக்கு எல்லாமே. அக்கா, நாங்க உனக்காக தான்க்கா கவலைப்படுறோம். நீ மாறினாலே போதும்க்கா. ஹாசினி, நீ மாறி எல்லா பொறுப்பையும் எடுத்துக்கிட்டனா நம்ம வீடு பழையபடி சந்தோஷமா இருக்குமா? ஆனா அம்மா, கம்மியா சாப்பிடுறது என்னால எப்படிம்மா முடியும்? பயமா இருக்கு. அது எதுக்கும் பயப்படாத, நாங்க தான் இருக்கோம்ல, நாங்க எல்லாம் உதவி செய்யறோம். என்னால முடியுமாம்மா? முயற்சி செஞ்சா யாராலையும் எதையும் சாதிக்க முடியும், முயற்சி செய் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி ஹாசினி வீட்டுக்கு வந்தா. அதுக்கப்புறம் கூட மாட எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சா ஹாசினி. சுமா கூட கிச்சன்ல உதவி செய்யவும் ஆரம்பிச்சா. அம்மா சொல்லுமா, நான் என்ன பண்ணணும்? உனக்கு சாம்பார் ஏதாவது பண்ணி தரட்டுமா? அட ஹாசினி, நீ உண்மையிலே மாறிட்டியா? ஆமாமா, நான் உண்மையிலே உனக்கு உதவி செய்யறேன். சரி, அப்படின்னா இந்த பருப்பை கொஞ்சம் கடைஞ்சு கொடு, கீரை பண்ணு. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஹாசினி எல்லா வேலையும் கூட மாட செஞ்சுட்டு இருந்தா. அப்பதான் ஆபீஸ்ல இருந்து வந்த வெண்ணிலா ஹாசினி வேலை செய்யறத பார்த்து, அக்கா, நீயா வேலை செய்யற? சந்தோஷமா இருக்கு. இன்னில இருந்து நான் கூட வீட்டு வேலையெல்லாம் செய்ய போறேன். நீ இனிமேல் கஷ்டப்பட வேண்டாம். ரொம்ப தேங்க்ஸ்க்கா. ஐயோ, நான் தான் உனக்கு thanks சொல்லணும். நீயும் அம்மாவும் தான் என் கண்ணையே திறந்து வச்சீங்கல்ல, நான் தான் thanks சொல்லணும். <laughs> சந்தோஷமா இருக்குக்கா. அன்னில இருந்து ஹாசினி தினமும் வாக்கிங் போக ஆரம்பிச்சா, யோகா பண்ணா, சாப்பாட்டையும் டயட்ல தான் சாப்பிட்டுட்டு இருந்தா. நல்லா பக்கத்து வீட்ல எல்லாம் போய் எல்லாருக்கும் உதவியும் செஞ்சா. பக்கத்து வீட்டு கவிதாக்கா வீட்டுக்கும் உதவி செஞ்சா. ஹாசினி, நீ இப்படி மாறி இருக்கிறத பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு நீ வீட்ல சமையல் வேலையெல்லாம் செஞ்சதை பார்த்து எல்லாரும் உன்னை பாராட்டினாங்கம்மா. Thank you aunty. நான் வெண்ணிலாக்கும் அம்மாக்கும் பாரமா இருக்க கூடாதுன்னு தான் மாறினேன். நல்லதுதாம்மா, நல்லது. அதுக்கப்புறமா ஹாசினி ஒரு சின்ன கம்பெனில வேலைக்கு சேர்ந்தா. கஷ்டப்பட்டு உழைச்சு சேலரி எல்லாத்துலயும் வீட்ல அவளும் கொடுக்க ஆரம்பிச்சா. வீட்டுக்கு அவளும் உதவி செஞ்சா. ஹாசினி, நீ இப்படி மாறி இருக்கிறத நினைச்சு எனக்கு மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. ரொம்ப சந்தோஷம். ஆமாக்கா, நீ இப்படி மாறி இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட் கிடைச்ச மாதிரி இருக்கு தெரியுமா? உங்க ரெண்டு பேரோட சப்போர்ட்டால தான் நான் இன்னைக்கு மாறி இருக்கேன். உங்களால தான் நான் இப்படி எல்லாம் இருக்கேன். உங்களுக்கு தான் எல்லா நன்றியும். ஊர்ல இருக்க எல்லாரும் ஹாசினி மாறினதை தெரிஞ்சுக்கிட்டு அவளை பயங்கரமா பாராட்டினாங்க. அதெல்லாம் அவளுக்கு பிடிச்சிருந்தது. வீட்டு சுமைய பாதி எடுத்துட்டா ஹாசினி. கஷ்டப்பட்டு உழைச்சா.